திருவாரூர் திருத்துறைப்பூண்டி அருகே அருள்மிகு பெரியநாயகி அம்பாள் உடனுறை பிரம்மபுரீஸ்வரர் ஆலயத்தில் மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது.
தங்க நகைகள், அணிகலன்கள், பர்ஸு, மொபைல்.
इति आवृत्तिं कृत्वा ॐ ॐ ॐ शिवदत्ताय स्वाहा, शिवदत्ताय रुद्राय स्वाहा, शिवदत्ताय इच्छा
அடித்து பிடித்து கொண்டு போய் தண்ணியை குடிக்கிறேன்னு ஓடுனீங்கன்னா இங்கே ஆட்டையை போட்டுருவாங்க. ஆகையினால ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. உங்களுடைய போன் மற்றும் கொலுசுகள் தங்க.
विदत्या आत्मचित्यं मन्यमानः पुरस्थिते राजादित्यं अहं पक्षेभ्यः महाप्रणे धर्मगतस्य राजः अहेवाण्डिज उदवसदन्नः।
திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே திருவலஞ்சுழி கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு பெரியநாயகி அம்பாள் உடனுறை பிரம்மபுரீஸ்வரர் ஆலய மகா கும்பாபிஷேகம் அனுக்ஞை விக்னேஸ்வர பூஜையுடன் தொடங்கியது.
அருமையா போயிட்டு இருக்கு. ரொம்ப பிரமாதமா அருள்மிகு பெரியநாயகி அம்பாள் உடனுறையும் அருள்மிகு பிரம்மபுரீஸ்வரர் திருக்கோயில் மகா கும்பாபிஷேகமானது சீரோடும் சிறப்போடும் அலுவலர்களையும் அனைவரையும் காவலர்களையும் மற்றும் தீயணைப்பு துறைகளையும் மற்றும் சுகாதார பணிகளையும் மற்றும் உள்ளாட்சி அமைப்புகளையும் மற்றும் சுகாதார பணிகளையும் அனைவரையும் வருக வருக.
रुद्राय नमः। ஓம் சிவதத்தாய நமः. சிவதத்தாய விமதே விமான விமுருத்ராய நமः. भुवद्रे नमः. இட்டாதி ருத்ராட்யை நமः. உகாம் இட்டாதி புஷ்ப.
மகா கும்பாபிஷேகமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பக்த கோடிகள் அனைவரும் தரிசிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஓம் நமச்சிவாய. ஆடகமதுரை அரசே போற்றி, கூடல் இலங்கை திருவடி போற்றி, ஏகம்பத்துறை என்றான் போற்றி, பாதமும்.
இன்று யாகசாலை பூஜைகள் நிறைவு பெற்று வேத பண்டிதர்கள் வேத மந்திரங்கள் முழங்க கடம் புறப்பாடு நடைபெற்றது.
ஓம் ஹ்ரீம் சிவதத்தாய நமः. சிவதத்தாதித்யே ஓம் சிவதத்வாதித்யே ருத்ராய நமः.
ஓம் தேவதாभ्यो நமः இது.
திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி வட்டம் திருவலஞ்சுழி கிராமத்தில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கிற பெரியநாயகி உடனுறை ஸ்ரீ பிரம்மபுரீஸ்வரருடைய திருக்கோயிலினுடைய குடமுழுக்கு விழா இன்றைய தினம் சீரோடும் சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
பால் கொடுக்குறாங்க. அந்த பாலை குடித்த குழந்தை தன்னுடைய வாயின் வழியாக ஒரு சொட்டு பால் வழிவை அந்த அந்தணர் யாரோ கொடுத்த எச்சில் பாலை குடித்து விட்டார் என்று கம்பை எடுத்து அந்த குழந்தையை அடிக்க ஓங்குகின்ற நேரத்தில் யார் கொடுத்தார்கள் இந்த பால், யார் கொடுத்தாரு கொடுத்தான்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய அந்த கம்பால் அடிக்கிற ஒரு நேரத்தில் யாரு சாமின்னு சொல்றப்ப அந்த குழந்தை அந்த சீர்காழியிலே கம்பீரமாக வீசிக்கூடிய ராஜகோபுரத்தை காமிக்குது.
இதற்கு இன்றைய தமிழகத்தினுடைய மாண்புமிகு முதல்வருடைய ஆணைப்படி மாண்புமிகு அறநிலைத்துறை அமைச்சர் அவர்களுடைய வழிகாட்டுதலினோடு இன்றைக்கு தமிழகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற திராவிட மாடல் அரசு மூவாயிரம் கோயில்களுக்கு திரு குடமுழுக்கு விழா நடத்துவது என்ற இலக்கை நோக்கி அந்த வகையிலே அந்த வரிசையிலே இந்த பழமை வாய்ந்த கிட்டத்தட்ட இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு சோழ மன்னர்களால் கட்டப்பட்ட இந்த கோயில் அறுபது ஆண்டுகளுக்கு பின்னால் இன்றைய தினம்
அங்க பார்த்தா அவங்க தான் கொடுத்தாங்க. அங்க பார்த்தா அந்த ரிஷப ரிஷபவாகன காட்சியில சுவாமி அம்பாள் தரிசனம் இருக்கிறார். அதுதான் தோடுடைய செவியன் விடையேறிய உருவெண்மதி சூடி காடுடைய சுடலை தொழுதிய உள்ளம் கவர்ந்த
தொடர்ந்து மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் பெருந்திரளான மக்கள் பங்கேற்றனர்.
பல்வேறு புகழ்மிக்க புகழ்மிக்க பல அரிய அருள்களை வழங்கி வருகின்ற திருக்கோயிலாகும்.
சீருடைய பிரமாபுரம் மேவிய பெருமான் அவனன்றோ. பிரமாபுரம் சீர்காழி அவர் தான் கொடுத்தாரு, அந்த பெருமான் தான் கொடுத்தாரு.
இந்த கோயிலுடைய தனி சிறப்பு இந்த வெள்ளை விநாயகர் என்கின்ற அந்த விநாயகரை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய ஒரு திருத்தலம்.
கையை காமிக்குது. அங்க பார்க்கின்ற போது அங்கே ரிஷபவாகனத்திலே சுவாமி அம்பாள் தரிசனம் கொடுக்கிறார்.
அதோடு மட்டுமல்லாமல் ஏரண்டா முனிவர் என்பவர் இந்த திருத்தலத்திலே அருள்பாலித்து சுவாமிக்கு தவம் இருந்து அவருடைய தனி ஏரண்டா முனிவர் என்பவர் தவம் இருந்து வழிபட்டு காட்சியளித்த திருத்தலம்.
எல்லாம் சொல்ற அறுபத்தி மூணு நாயன்மார்கள் எவ்வளவு பெரிய பெரியவர்கள் எல்லாம் இந்த தமிழ்நாட்டிலே செய்திருக்கிறார்கள்.
இந்த திருத்தலத்திலே அவருக்கு தனி திருமேனி இருப்பது ஒரு சிறப்பு. தமிழகத்திலே ஒரு சில கோயில்களில் மட்டும்தான் ஏரண்டா முனிவருக்கு அந்த திருமேனி அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையிலே சோழ மன்னரால் அமைக்கப்பட்ட திருமேனி இந்த கோயிலில் இருப்பது மிகவும் ஒரு சிறப்பாக கருதப்படுகிறது. ஆகவே இந்த வலஞ்சுழி விநாயகரையும் நம்முடைய அருள்மிகு ஸ்ரீ பிரம்மபுரீஸ்வரர் அவர்களையும் வெள்ளை விநாயகரையும் வழிபட்டு இந்த பகுதி உடைய அனைத்து செல்வங்களும் விவசாயமும் சீரோடும் சிறப்போடும் வருவதற்கு அருள் புரிந்து வருகிறார்கள். இந்த திருக்கோயிலானது தமிழக அரசும் உபயதாரர்களும் இவ்வூர் கிராமவாசிகளும் வீரம் சிறப்போடு இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு தந்திருக்கிறார்கள்.
அப்படி பெரியநாயகாம்பாள் பாடல் பெற்ற ஸ்தலங்கள் தான் இருநூத்தி எழுபத்தி ஆறு தமிழ்நாட்டில் இருக்கு, ஆந்திராவில்.
அவர்களுக்கு எங்களது விழாக்குழுவின் சார்பிலே நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.